வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு இளம் தலைமுறை வந்து இந்தியாவில் தான் ரொம்ப அதிகம். இப்போ இன்றைக்கி இருக்க இளம் தலைமுறைக்கு முக்கியமான விஷயம் வந்து காதல்ங்கிற ஒரு நிகழ்வு. இப்போ எப்பயும் இல்லாத அளவுக்கு இப்போ காதல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதா பார்க்குறோம். காதல் பற்றின கேள்விகளெல்லாம் இன்றைக்கி பொதுஜனங்கள் சார்பாக உங்ககிட்ட கேட்கலான்னு இருக்கோம். இந்த பொசசிவ்னஸ் பற்றி இந்த இடத்துல பேசினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
அதுதான் பேசணும்.
எனக்கு மட்டும்தான்,
அது ஒரு ஒரு குறுகிய மனப்பான்மை இருக்கும் தான் செய்யும். அது ஒரு பெரிய, அதான் சொல்ல, ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர் போல தான் செயல்படுவாங்க. அது எனக்குன்னு சொல்கிற மாதிரியும் சரி, இது நீ யாரையும் பார்க்கக்கூடாது, நீ யாரையும் பேசக்கூடாது, யாரையும் தொடக்கூடாது, யாரையும் கிள்ளக்கூடாது, திரும்பக்கூடாது, அது மாதிரி இருக்குமா?
என்னை மட்டுமே பார்த்துட்டு இருக்கணும்னா நடக்கிற காரியமாக அது.
யதார்த்தமும் ஏதாச்சும் ஒன்று எங்கேயோ ஒரு தட்டை பேசிட்டேன்னு நீ எப்படி பேசுகிற, நீ எதுக்கு பேசுற, நீ என்ன பேசுனா? இந்த சந்திரனோட நட்சத்திரம் ரோஹிணியாக இருந்தாலும் சரி, அஸ்தமாக இருந்தாலும் சரி, திருவோணமாக இருந்தாலும் சரி, தயவு செய்து திருவோண நட்சத்திரக்காரங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் தலைவர், வித்தியாசமான ஒரு மனநிலையை குறிக்கும். அதை விட்டு இந்த சந்திரனோட நட்சத்திரம் யாருக்காச்சும் போனுச்சுன்னா இந்த குறுகிய மனப்பான்மை எப்படி அப்படி இருக்க முடியும்?
ஏன்னா பிரச்சனைகள் வர்றதுக்கு இந்த பொசசிவ்னஸே காரணமாயிடுது அந்த இடத்துல.
இதே காரணம் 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 காரணம். அடுத்து இந்த மிருகசீசம் 1 2 ஆனால் சூப்பராக இருக்கும்.
மிருகசீரிடம்
அப்படியே எப்படின்னா அது காதலிச்சால நான் கல்யாணம் வரைக்கும் போடுவாங்க நம்மளும். எப்படி நீங்கள் எப்படின்னா உடனே கல்யாணம், உடனே வந்து எப்படி கனவுல ஒரே நாள்.
முன் யோசனை இல்லாமல் செயல்படுறது
ஆமாம் ஆமாம். அது வந்து மிகப்பெரிய ஒரு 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 மிகப்பெரிய முட்டாள்தனமான ஒரு முடிவு. செய்யுங்க. அதை உங்கள் பெற்றோர்களோ உறவினர்களோ, ரொம்ப நீங்கள் 1000 பேர் கூட்டாது, 500 பேர் கூட்டாது, 200 பேர் கூட்டாது, அட்லீஸ்ட் ஒரு 20 பேர், 30 பேர், 50 பேர். ஏன்னா உறவுகள் வந்து உங்களை சேர்ந்து நின்னாதான் அது சந்தோஷம். உறவுகள் இல்லாத என்ன வாழ்க்கை என்னையா இருக்குது? வருவாங்க நண்பர்கள், வருவாங்க, செய்வாங்க. எவ்வளோ நாளைக்கு பண்ணுவாங்க? நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை பாருங்கள், மாமங்காரன் சீர் எடுத்துகிட்டு வர்றதுக்கும் மச்சான் வந்து நிற்கிறதுக்கும், மச்சான் நம்பி அப்படி தான் சொல்லுவாங்க, கயிறு கொடுத்தா யார் கொடுப்பாங்க?
மச்சான்ட்டியா
மச்சான்ட்ட தான் கொடுப்பாங்க. சங்கடங்கள் இருக்கானே இருக்குது, அது ஒன்றும் மாற்று கருத்தெல்லாம் இல்லை,
ரொம்ப நெருக்கம் இருந்தால் பிரச்சனைகளும் இருக்க தான் செய்யும்.
பிரச்சனைகள் செய்யும். ஆனால் வந்து அந்த உறவுகள் இல்லாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை? எப்படி அவங்க வந்து அதை தான் சொல்கிறேன்ல, அந்த திருமணம் ரிஜிஸ்டர் Marriage பண்ணுறேன். எதுக்குங்க ரிஜிஸ்டர் Marriage பண்ணணும்? ரிஜிஸ்டர் Marriage பண்ணுங்க, வேண்டாம்னு சொல்ல. தெரியாமல் எதுக்கு ரிஜிஸ்டர் Marriage பண்ணணும்? பெற்று வளர்த்த அந்த தாயோட வலி என்ன இருக்கும்? அந்த குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி பார்த்தா அவ்வளோ சந்தோஷம். ஒன்றும் இல்லை, கல்யாண மேடையில் நல்லவரோ கெட்டவரோ, அது பொருத்தம் இருக்கோ பொருத்தம் இல்லையோ, மணமேடையில் உட்காந்து அந்த பொண்ணையும் பையனும் கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அது ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்கள். அந்த சந்தோஷம் உலகத்திலே நீங்கள் கொடுக்கக்கூடிய பெரிய ஒரு பாக்கியம் வந்து அதுதான். வேறு ஒன்றும் நீங்கள் வந்து காசு பணம்லாம் எந்த அப்பா அம்மாவும் கேட்பாங்க, கேட்க மாட்டாங்க. கேட்குறாங்களா? நீ எனக்கு சம்பாதிச்சு கொடு அப்படிலாம் அப்படி கேட்குறவங்க கேட்கட்டும். ஆனாலும் அதை விட பெரிய சந்தோஷம் அவங்க மணமேடையில் உட்காந்து அந்த கல்யாணத்தை பண்ணும்போது அதில் ஒரு சந்தோஷம் நமக்கு. அதுதான் ஏன்னா பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் அப்போ வச்சுட்டு ரிஜிஸ்டர் Marriage பண்ணுங்கள், எல்லோரும் வச்சுட்டு ரிஜிஸ்டர் Marriage பண்ணுங்கள், தெரிஞ்சு பண்ணுங்கள். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, முடியாது கண்டிப்பாக நான் வந்து தெரிஞ்சு தாங்க பண்ணுவேன். நீங்கள் மிருகசீசம் 1 மிருகசீசம் 2 யாருக்காச்சும் போணுச்சுன்னா 17 வயசுலேருந்து 19 வயசுக்குள்ள, 18 19 20 வயசுக்குள்ளே ரிஜிஸ்டர் மேரேஜ்னால் கூப்பிடுங்க எல்லாரையும். நீங்கள் அதை அடி வாங்கினாலும் சரி, வீட்டில் ஒத்துக்கிட்டாலும் சரி, ஒத்துக்கலனாலும் சரி, நான் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு பண்ணுங்க. ஏன்னா பரிதவிக்கும். நான் நிறைய நம்ம பார்க்குறோம்ல, அந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிவிட்டு பொண்ணை இதுமாதிரி காணும், பையனை இதுமாதிரி காணும், இதுமாதிரி ஒரு சங்கடமான சூழ்நிலையில் இருக்காங்கலாம் இருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப சங்கடம். இந்த மிருகசீசம் 1 2, இந்த மிருகசீசம் 3 நாள் கேட்க வேண்டியதில்லை. அது உண்மையிலே காதல்ங்கிறது அவ்வளோ ஒரு ரசனையாக இருக்கும். அது மிருகசீசம் 3 4 சம்மந்தப்பட்ட யாருக்காச்சும் ALP போய் 17 வயசுலேருந்து 24 இல்லை 27 வயசுக்குள்ளே போனால் அது ஒரு காதல், நம்ம வந்து எதிர்பாராத காதலாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இவங்க கொஞ்சம் மாட்டாங்க. இந்த மிருகசீசம் 1 2 ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணதில்லை, எதிர்பார ஓடி போய் கல்யாணம் பண்ணி இதில். ஆனால் மிருகசீசம் 3 நாள் கல்யாணமே பண்ண வைராக்கியமாக இருக்கும்.
வைராக்கியமாக இருக்கும்,
இங்கே பல்ல உடைச்சிருவோம், நீ பண்ணி கொடுத்தா இவனுக்கு தான் நீ எனக்கு பண்ணி கொடுக்கணும், இதை தான் என் புருஷன், இதை தான் என் பொண்டாட்டின்னு வைராக்கியமாக இருப்பாங்க. அதேமாரி பண்ணி விடுவாங்க, சம்மந்தம் வாங்கி விடுவாங்க. அது பெரிய ஆச்சரியம் இவங்கள்ட்ட. பொண்ணு ஒத்துக்கவே ஒத்துக்காது. நீ இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை எப்போனாலும் பண்ணு, நான் அது எங்கள் அப்பா அம்மா நான் இருக்கிறேன், ஆனால் இதான் பையன் இதான் பொண்ணு.
பொறுமையாக இருக்குன்னு சொல்லும்.
அது இந்த மிருகசீசம் 3 நாளும் பெரிய ஒரு வரம் வரம் தான் அது.
வரோம்,
காதலில் ஒரு பெரிய வரம் தான். அடுத்து இந்த திருவாதிரை இருக்குது பாருங்கள், இது கேட்கவே வேண்டியதில்லை. இந்த திருவாதிரை நட்சத்திரம் உதாரணமாக நம்ம எந்த நட்சத்திரத்தையும் கூடவும் பேச வேண்டாம், குறையும் பேச வேண்டாம். இது வந்து ALP லக்னம் போய் 4 வருஷம் 5 மாத காலம் போகும். இந்த இடத்துல ஒரு 17, 18, 19, 20, 21, 22 வயசில் போணுச்சுன்னா மாறிக்கிட்டே இருக்கும். இதுதான் பையன், இவங்கள்ட்ட சாந்தமட்ட இது பிடிச்சிருக்கு, இவர்கிட்ட இது பிடிச்சிருக்கு, அவர்கிட்ட இது பிடிச்சிருக்கு. அவங்களுக்கு ஒரு கற்பனை கெட்டாத கற்பனையில் ஒரு உலகத்தில் இருப்பாங்க. அவங்களால இமேஜினே பண்ண முடியாது, புரிஞ்சிக்கவே முடியாது.
நிதர்சனத்தை புரிஞ்சுக்க முடியாதுன்னு
பார்க்குறது எல்லாமே பகடையாக இருக்கிறது எல்லாமே அவங்களுக்கு பெருசாக தெரியும். உதாரணமாக நீங்கள் உங்கள்கிட்ட கார் இருக்கான்னு தெரியாது. நீங்கள் ஒரு கார் எடுத்துகிட்டு வந்துட்டால் நீங்கள் ஒரு கோடீஸ்வரனாக நான் பாவிப்பேன். நான் உங்களுக்கு அதை வந்து நினச்சிக்குவோம், பரவாயில்லையே சாந்தம் ஒரு கோடீஸ்வரனாக இருக்கார், ஆனால் கார் அவரோட கிடையாது, அவரோட நண்பராக இருக்கும். அவர் நடந்து வந்துகிட்டு இருப்பார். புனர்பூச நட்சத்திரம் பாருங்கள், அது கார் வச்சுருக்கும், அது நடந்து வந்துகிட்டு இருக்கும். அந்த திருவாதிரை நட்சத்திரம் என்ன பண்ணும் அப்படின்னா, காரே இல்லைனாலும் ஆனால் கார் எடுத்துகிட்டு போங்கன்னு யாரோ ஒருத்தர் கொடுத்துருவாங்க. இவர் கேட்குறாரோ இல்லையோ ஆனால் கிடச்சிரும்.
கிடச்சிரும்.
அதுதான் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் மொத்தமும் முரணாக இருக்கும். பையன் கண்ணங்கரேன்னு இருப்பான், பொண்ணு செக்கச்செவேன்னு இருக்கும். பொண்ணு பார்த்தீங்கன்னா கண்ணங்கரேன்னு இருக்கும், பையன் செக்கச்செவேன்னு இருக்கும். முரண் அப்படியே முரணாக இருக்கும். அந்த நேரத்தில் காதலிக்கிறவங்க யாராச்சும் திருவாதிரை நட்சத்திரம் யாராச்சும் ALP நீங்கள் டேட்டா பொறுத்து டைமை பொறுத்து போடணும் அப்படின்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ALP astrology software போட்டு அவங்களுடைய டேட்டா பொறுத்து போடுங்க. அதில் ஏஎல்பின்னு ஒன்று இருக்கும். அதில் திருவாதிரைன்னு வந்துச்சுன்னா நீங்கள் காதலிக்கிறீங்கன்னா உங்கள் காதலிக்கக்கூடிய பையனோ பொண்ணோ கண்ணங்கரேன்னு இருப்பாங்க, இல்லை செக்கச்சேவன் இருப்பாங்க. நீங்கள் முரண்பாடாக இருக்கும்.
முரண்பாடாக இருக்கும்,
கருப்பாக இருந்தால் சேப்பாக இருக்கும், சேப்பாக இருந்தால் கருப்பாக இருக்கும்.
ஆனாலும் பிடிக்கும், லாஜிக்கே இருக்காது.
நீ சிகரெட் அடிக்க எனக்கு அதுக்கு தான் பிடிக்கும்பாங்க.
ம்.
சிகரெட் அடிக்கிறதா ஏன்டா பிடிக்கும்? நீ பார்க்க போகிற எனக்கு அதான்டா பிடிக்கும். நீ விசில் அடிக்கிற எனக்கு பிடிக்கும். நீ கை தட்டுறா எனக்கு பிடிக்கும். நீ வந்து ஸ்டேஜில் ஆட்டம் போடுற எனக்கு பிடிக்கும். கற்பனை இருக்குல்ல, கற்பனையோட மிகப்பெரிய ஒரு இது முழுக்க முழுக்க மேக்கப். மேக்கப்னா ஒரு பொதுவான ஒரு நிதர்சனமான வாழ்க்கையை மீறி கற்பனை வாழ்க்கை.
கற்பனை வாழ்க்கை.
சுய பரிசோதனை செய்ய வேண்டிய நட்சத்திரம் 4 வருஷம் காலம். இப்போ எதுக்காக இந்த வீடியோ பேசுகிறோம் அப்படின்னா, நாளைக்கு உங்களுக்கு இந்த இடத்துல போணுச்சுன்னா நிதர்சனமான வாழ்க்கை வாழாமல் 4 வருஷம் கழிச்சு என் காதல் அவன் அந்த பையன் ஏமாற்றிட்டான், அந்த பொண்ணை ஏமாற்றிட்டு நீங்கள் சொல்லக்கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த வீடியோ. அப்படி தானே?
ஆமாம் சார்.
அதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
அது காதலிக்கும் போது இருக்கிறத விட காதல் தோல்வியை கையாளுறதுல நிறைய சிக்கல்கள் பார்க்குறோம். அதை கையாள முடியாமல் பரிதவிச்சு அதனுடைய ஏக்கங்கள், அதனுடைய தாக்கங்கள் அவங்கவுங்க குடும்பத்தில் இது ரொம்பவே மோசமாக இருக்குது. காதலிக்கும் போது இருக்கிற சுகம் மட்டும்தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. அது இல்லாமல் போச்சுன்னா அதை ஏற்றுக்கிற பக்குவத்தில் நிறைய பேர் இல்லாததான் இன்றைக்கி பெரிய கோளாறுகள் பார்க்குறோம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டம். மறைமுகமான வாழ்க்கையாக வீட்டுக்குள்ளேயே அழுதுகிட்டு கிடக்குறாங்க. சுத்தமாக இழந்து நிற்கும், அது ஒரு வலிக்கும், போய்டு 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 போய்டும்.
இன்னும் அவ்வளோதான் வாழ்க்கைன்ற மாதிரி ஒரு
அந்த இடத்துக்கு போயிடக்கூடாது.
நிதர்சனம் புரியும் போது அதை தாங்கிக்கிற இடத்துல இல்லாமல் இருக்காங்க.
அதுக்கு தான் ஜோதிடம் படிங்கன்னு சொல்கிறேன்.
ஆமாம்,
ஒரு 60 வயசில் ஜோதிடம் படிக்கிறதுக்கும் 20 வயசில் ஜோதிடம் படிக்கிறது இதுதான் வித்தியாசம். உங்களுடைய கணவனையோ உங்களுடைய மனைவியோ, ஏன் நீங்கள் வந்து உங்களை பற்றியான ஒரு தேடலில் இருக்கீங்கல்ல, உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்கு தான் ஜோதிடம் படிங்க. ஏன்னா ஒரு 60 வயசில் படித்தவருக்கு எந்த வாழ்க்கையும் மாற்ற போகிறதில்ல. ஏன்னா அவங்க யாரோ ஒருத்தரோட வாழ்க்கையை மாற்றுறது உபதேசம் பண்ணுறதுக்கு அவர் பயன்படுத்தலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கையை மாற்றுறது 20 வயசில் உங்கள் வாழ்க்கையை மாற்றினா எப்படி இருக்கும்? ஒரு பச்சை மரத்தை அதே 60 வயசில் வந்து ஒரு முதிர்ந்த மரத்தை வளைச்சா எப்படி இருக்கும்?
கட்டாயம்
ஒன்றுமே பண்ண முடியாது, வாழ்க்கை முடிஞ்சு போச்சே. நீ சந்தோஷமாக இருக்கட்டும். 20லேருந்து 30, 30லேருந்து 40 வயசு முடிஞ்சு போச்சுங்க. அதே மாதிரி 40 வயசுக்கு மேலே தான் புள்ள கொட்டி அப்புறம் அவனுக்கு அதை செய்யணும், இவனுக்கு இதை படிக்க வைக்கணும், அவனுக்கு அந்த வேலை வாங்கணும், இவன் வந்து மாறிடும்.
பொறுப்புணர்ச்சி வேறு மாதிரி மாறிடுது. இப்போ காதல் தோல்வின்றதை எப்படி கையாளணும்?
அது காதலிக்கே கூடாதுங்கிறேன் நான். காதலிக்கே கூடாதுன்னா நீ உணர்வு பூர்வமாக காதலிக்காத, யதார்த்தமாக அவ்வளோதான் நிறுத்திங்க.
உணர்வு வர்றதை என்ஜாய் பண்ணிக்கோ, அதோடு நிறுத்து
நான் என்ன சொல்கிறேன், உனக்கு என்னை பிடிச்சிருக்கு, சந்தோஷம். இப்பொழுதுக்கு எனக்கு படிப்பு முக்கியம், எனக்கு வேலை முக்கியம். நீ எப்படி வந்து நீங்கள் எங்கே எந்த சூழ்நிலையில இருந்தாலும் காதல் வரலாம். நீ படிக்கிற இடத்துல மட்டும்தான் காதல். ஏன்னா படிக்கிற இடத்துல அதிகமாக வைப்பாங்க. ஏன்னா ஊரில் ஏதாச்சும் பொண்ணை பார்ப்பாங்க, பிடிச்சிருக்கும். இல்லைன்னா நமக்கு தெரிஞ்ச இடத்துல ஒரு பொண்ணு இருக்கும், பிடிச்சிருக்கும், பையனை பிடிச்சிருக்கும். இல்லை அப்படின்னா படிக்கிற இடம், இல்லை வேலை பார்க்கக்கூடிய இடம். இதெல்லாம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், உங்களுடைய இலக்குகளை நீங்கள் ஒரு இலக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த இலக்கு தான் முக்கியம். அப்படின்னா இந்த மாதிரியான உணர்வுகள் உணர்ச்சிகள் உங்களை வந்து தடையாக்கும், தடை பண்ணும். இதை முடிஞ்சால் நீங்கள் தடை இங்கேயே நீங்கள் வந்து சரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய இலக்குகள் பாதிக்காது. நீங்கள் ஒரு ஐஏஎஸ் படிக்கணும், நீங்கள் ஐபிஎஸ் படிக்கணும், உங்களுக்கு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்குன்னா கண்டிப்பாக இடையூறு வருமா வராதா? நீங்கள் படிக்காமல் நோட்டை பிடுங்கன்னா இடையூறுன்னு நினைக்கிறீங்களா என்ன? அது கிடையாதுயா. காதல் உங்களுக்கு இடையூறாக இருக்கலாம். உங்களுடைய உணர்வுகள், உங்களுடைய உணர்ச்சிகள், உங்களுடைய வயது, உங்களுடைய பருவம், உங்களுடைய இளமை பருவம், உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய மகிழ்ச்சி, இதெல்லாம் உங்களுக்கு இடையூறாக இல்லையா?
இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து காதலிக்கே வேண்டாம் இல்லை. உங்களுடைய இலக்குகள் வந்து இதை தான் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா அந்த இலக்குகளை தகுந்த மாதிரி நீங்கள் பார்க்கணும். இல்லை இலக்குகள் நீங்கள் எப்படி வேணாலும் போகலாம் அப்படின்ட்டு நீங்கள் என்ன வேணால் போகலாம், எவ்வளோ வேணால் ஆட்டம் போடும். முதல்ல காதலிக்க ஏன் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு விஷயம் இருக்குது. இன்னும் உன்னை பிடிச்சிருக்கு, நான் உன்னை பிடிக்குது. ஏன்னா இங்கே நிறைய பேர் படித்ததுக்கு காரணம் காதல் தாங்க. நிறைய பேர் படிக்காமல் 99 பேர் போனதும் காதல் தாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு பொண்ணும் ஒரு பையனும் சேர்ந்து படிக்கும்போது அதில் கூடிய பொண்ணுக்காகவே படிப்பான் பையன். பெரிய ஆச்சரியமாக இருக்கும். ஒன்றும் இல்லை, என்னுடைய நண்பர் ஒருத்தர் வீட்டில் ஒரு சொன்ன ஒரு விஷயம், ஒரு பொண்ணு 4 ஃப்ரெண்ட்ஸு பசங்க 4 பேரும் படிக்கவே மாட்டாங்க.
இந்த பொண்ணு நல்லா பிரில்லியன்ட், இந்த 4 பசங்களையும் படிக்க வச்சு 4 பேரையும் பாஸ் பண்ண வச்சுருக்கு. இதுவும் நட்பு தான். இப்போ இந்த இடத்துல காதல்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு இடத்துல மிஸ் ஆனிச்சுன்னா இந்த பொண்ணோட வாழ்க்கையும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும், இந்த பையனோட வாழ்க்கையும் கேள்வி இருக்கும், மற்ற 3 பேரோட வாழ்க்கையும் கேள்விக்குறியாக இருக்கும். ஏன்னா 3 பேர் படிக்க முடியாமல் பாருங்க. ஏன்னா இதில் யாராவது ஒரு பொண்ணு ஒரு பையன் காதல் அப்படின்னு, அப்போ முதல் காதல் வரணுமா வேண்டாமாங்கிறத நம்ம உணர்வுகளை தாண்டி வர்றது, அதில் ஒரு புரிதலோடு உங்கள் வாழ்க்கையை நடத்துங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். வந்ததுக்கு பிறகு நீ கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அழுக
அங்கே தான் நிறைய பேர் தவிக்கிறாங்க சார். இப்போ அதுக்குள்ளார வந்தாச்சு, அது வந்து ஆகாதுன்னு ஒரு இடத்துக்கு நகருது. இதை கையாள தெரியாமல் தான் நிறைய நேரத்தில் கோளாறுகள் வர்றதையும் பார்க்குறோம். இப்போ வந்து ராகு நீங்கள் சொன்ன மாதிரி திருவாதிரை 4 போகும்போது இருந்த காதல் உச்சியில் இருக்கிறது. புனர்பூசம் வந்த உடனே அது நிதர்சன உண்மைகள் தெரிய ஆரம்பிக்கும் போது இல்லை இது சரி வராதுன்னு பிரிய வேண்டிய கட்டாயத்துக்கு வரும்போது அதை ஏற்றுக்கவும் முடியல, அதை விடவும் முடியல.
விடவும் முடியலை. இதில்
இந்த தவிப்பை எப்படி கையாளணும்?
இது முதல் விஷயம். இப்போ வந்துட்டு இதை இப்போ புனர்பூச நட்சத்திரம் வந்துட்டு இந்த 3 வருட காலம் நீ கஷ்டப்படணும்னு எழுதியிருக்கு. இப்போ ஒரு காயத்துக்கு நம்ம மருந்து போடுறோம், ஒரு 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 டேப்லெட் போடுறோம், ஒரு இன்ஜெக்ஷன் போடுறோம், இல்லைன்னா ஒரு ஆயில்மெண்ட் போடுறோம். ஆனால் இதெல்லாம் இந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிடுமா? சரியாயிடும். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்க பாருங்க இந்த வலியும் வேதனை, வலியும் வேதனை இதுக்கு மருந்தே கிடையாது.
உள்காயத்தை சரி பண்ண முடியாது.
ஏன் அப்படின்னா இதை நிவர்த்தியே பண்ண முடியாதுங்க. இது காலம் கடந்து உங்கள் மனசுக்குள்ளே இருக்கும்.
அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனாலும் ஆமாம்
வலிக்குங்க, வலிக்கும் வலிக்கும். ஒன்றும் இல்லை, அந்த பொண்ணு உதாரணமாக ஒரு ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயோ ஒரு இடத்துல அந்த பேரை கேட்கும்போது அந்த வலி இருக்குது பாருங்க, அதை வெளியில் சொல்லவும் முடியாது. எத்தனை ஒரு 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் கழிச்சு எங்கேயோ ஒரு பேர் இருக்கும் பாருங்க. நமக்கே அது ஆச்சரியமாக தான் இருக்கும் அந்த பேரை கேட்கும்போது. அடடா என்னடா, நிறைய பேர் காதலிச்சிருப்பாங்க, காதலை விட்டுருப்பாங்க. ஆனால் அந்த பையன் வந்து இருக்கும்போது அந்த வேற ஏதோ ஒரு பொண்ணை கூப்பிட்றாங்கன்னு வச்சுங்களேன், அந்த பொண்ணை கூப்பிடும்போது அடடா. ஏன் அப்படின்னா இந்த புனர்பூச நட்சத்திரம் போகும்போது இப்போ காதலிச்சு தோல்வி ஆகிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா வெறுத்து போயிருக்கும்போது நான் உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு போய் சொன்னால் எப்படி இருக்கும்? அப்படியே முகத்தில் அடித்த மாதிரி பேசும் பாருங்கள் அந்த பொண்ணும் பையனும். அந்த கோபத்தை வெளிப்படுத்த முடியாமல் அது வந்து உள்ளுக்குள்ள புழுங்கிட்டு இருக்கும்போது அவ்வளோ சங்கடத்தில் பேசும். இந்த 3 வருட அனுபவங்கள் இருக்குது பாருங்கள். அந்த உள்காயம் ஆறுவதற்கு 3 வருடம். அப்போ காதலிக்குமா என்ன புனர்பூச நட்சத்திரம்?
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பே இல்லை. அப்போ என்ன பண்ணும்? அவ்வளோதான் வெறுத்து போய் அது வந்து உணர்வுகள் அந்த இடத்த கட்டுப்படுத்தும். 17 வயசு, 18 வயசு, 19 வயசு பொண்ணுக்கு புனர்பூசம் போகும்போது நேரடியாக என்ன இருக்கும்? நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இருக்கும். அப்படி காதலிக்கிறேன்னு கேட்காது. நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா? நீ காதலிச்சா கல்யாணம் பண்ணணும்ல, அப்புறம் எது காதல்?
பண்ண மாட்டேன்னா எதுக்கு காதலிக்கிறேன்னு ப்ராக்டிக்கலாக கேட்கும்.
ப்ராக்டிக்கலாக கேட்கும், ப்ராக்டிக்கலாக இருக்கும். நேரவாக எங்கள் அப்பாட்ட கேளு, எங்கள் அம்மாட்ட கேளு, எங்கள் அம்மாட்ட பேசு, எங்கள் மாமாட்ட பேசு, எங்கள் தம்பிக்கிட்ட பேசு, என் அண்ணன்ட்ட பேசு, இதுமாரி இருக்குது, நானும் இவனும் ஒன்றா படிக்கிறோம், இந்த காலேஜில் இருக்கோம், நீ வா, நான் வர்றேன், நம்ம ரெண்டு உட்காருவோம், பேசுவோம், அது சரின்னா அவங்க ஓகேனா ஓகேன்னு பேசுவோம், இல்லைன்னா இல்லைன்னு விட்டுருவோம். அப்படி இருக்கணுங்க. காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு இல்லை, அடுத்தது காதலிக்கிறோம்.
கல்யாணத்துக்கு தானே காதலிக்கிறோம்.
ஏன்னா நீங்கள் வந்து உடனே ஒரு பொண்ணையோ ஒரு பையனையோ பார்த்து பண்ணாத, ஒரு புரிதல் வரணும். உனக்கு இந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, இந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, இந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கும், இந்த பொண்ணு என்ன கலர் பிடிக்கும், இந்த பொண்ணுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும், இந்த பொண்ணுக்கு என்னென்ன ட்ரெஸ் பிடிக்கும், இந்த என்னென்ன பொண்ணுக்கு பாட்டு பிடிக்கும், எந்தெந்த பொண்ணுக்கு என்ன படிச்சிருக்கு, இந்த பொண்ணுக்கு என்ன டேலண்ட் இருக்குது, எப்போ இந்த பொண்ணு அழுகும், எப்போ வந்து சங்கடப்படும், எப்போ கோவப்படும், இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கிட்டு தான் 1 வருஷமோ 2 வருஷமோ 3 வருஷமோ 4 வருஷமோ 5 வருஷமோ பார்த்துருப்பா. உனக்கு பிடிச்சது இதெல்லாம் தெரிஞ்சது பிறகு நீ காதலிச்சது பிறகு கல்யாணம் இதுதானே வர்ற. இப்போ 3 வருஷம் 4 வருஷம் முடிஞ்சிச்சுல, 4வது வருஷம் நீ அப்படின்னா 4 வருஷம் இல்லை, நான் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு கூட நீ காதலிக்கலாமே, கல்யாணத்தை பேசி முடிச்சுட்டு கூட காதலிக்கலாமே. நீ 2 வருஷம் படி, 2 வருஷம் கழிச்சு நம்ம இது பேசிக்கலாம்.
அதுக்கப்புறம் இதே பேச்சு பேசு. நிறைய பேர் பேசுகிறத கேட்டிருக்கேன் இதை.
அது பேச சொல்லுங்கள். அப்படி தான் நம்ம பேசணும் ஃபஸ்ட்டு.
ம் ம் மறுக்கிறதோ ஏற்றுக்கிறதோ ரெண்டுமே தேவையில்லை.
உடனே இது சரின்னா தவறு வேண்டாம். அது இந்த பொண்ணுக்கு நீ பிடிச்சிருக்குன்னாலும் வாங்கி கொடுத்துட முடியாதுல்ல. ஒரு பொண்ணு ஜுரமாக இருக்குது, ஐஸ்கிரீம் கேட்குது, வாங்கி கொடுப்பீங்களா என்ன?
கொடுக்க மாட்டோம்ல.
கொடுக்க மாட்டோம்ல.
உடம்பு சரியாகட்டும் அப்புறம் வாங்கிக்கலாம்.
ஆனால் அந்த பொண்ணு கேட்க தான் செய்யும். அந்த பொண்ணுக்கு என்ன தெரியும், ஐஸ்கிரீம் சாப்பிடணுங்கிற எண்ணம் தான் இருக்குமே தவிர அது சந்தோஷத்துக்கு அது கேட்குது.
ம்
அதுக்காக உடனே வந்து வாங்கி கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் தப்பு, வாங்கி கொடுத்தாலும் தப்பு. இல்லை இல்லை உனக்கு நீ ஜுரமாக இருக்குது அப்படின்னு புரிய வைக்கிறோம்.
ம்
சில இடத்துல புரிய வைக்க முடியாது, சில இடத்துல வாங்கி கொடுத்துட்றோம். வாங்கி கொடுத்தப்போ இன்னும் ஜுரம் அதிகமானுச்சுன்னா டாக்டர் ஏன்ப்பா உனக்கு எங்கேப்பா அறிவு எங்கே போனுச்சுன்னு டாக்டர் ரெண்டு திட்டு திட்டுவார் நம்மள. திட்டுவாரா இல்லையா?
கட்டாயமா
அதோட நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஜாதகங்கிறது ஒரு உலகத்தில் வாழ்க்கையோட முறைகள் அப்படியே அழகாக கொண்டாந்து வைக்கிது. இந்த புனர்பூச நாள் வரும்போதுயா மறுபடியும் ஒரு காதல் பூக்கும் பாருங்க. எப்படி அப்படியே ஒரு காதல், அது காதலும் இல்லை திருமணமும் இல்லை, இந்த உணர்ச்சிகளும் இருக்காது, அதுக்கு மேலே காமமும் இருக்காது, சந்தோஷமும் இருக்காது. இப்போ நான் ஒரு ஆணாக இருந்தால் நீங்கள் ஒரு பெண்ணை இப்படி ஒரு பாவிப்போம்லே சொல்லுவோம்ல. இப்போ வந்து நான் எனக்கு வந்து புனர்பூச நாள் போகுதுன்னா நான் வந்து அதை விரும்ப மாட்டேன், வெளிப்படுத்த மாட்டேன். வந்தால் ரைட் சந்தோஷம் அப்படின்னு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதே கவிதையெல்லாம் எழுதுவாங்க. எப்படி புனர்பூச நாள் போகும்போது நீ தான் கண்ணேம்பாங்க, நீ தான் மணியம்பாங்க, நீ தான் உலகமேம்பாங்க, எப்படியாச்சும் காலில் கையில் விழுந்து காதலிக்க வச்சுருவாங்க. ஒன்று என் சைடு இருக்குது, ஒன்று உங்கள் சைடு இருக்குது. என் சைடில் தான் நான் தக்க வச்சுக்க முடியும். நீங்கள் காலில் தரிகணம் போடுவீங்கன்னு எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள், எப்படி இருக்கும் அது. எப்படியும் அது புனர்பூசம் கன்வெர்ட் பண்ணுறோம்.
கன்வின்ஸ் பண்ணிடும்.
அதேமாதிரி இந்த பூச நட்சத்திரம் இருக்குது பாருங்கள், அது ஒரு வித்தியாசமான இருக்குது. அது ஒரு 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 விதமான ஒரு விஷயம். காதலிச்சவன் உண்மையிலே பூச நட்சத்திரம் ஒரு பொண்ணுக்கு போகுது, பொண்ணு சூப்பராக இருக்குது, அப்படியே அவ்வளோ அழகாக இருக்குது. பையன் சொல்லுவான் சூப்பர் காதலிச்சலாம்னு சொல்லி காதலிப்பான். இந்த 2 வருஷம் இந்த காதல் இருக்குது பாருங்கள், பூச நட்சத்திரம் 1 பூச 2 பாடா படுவாங்க. இந்த குரங்கு கையில் குடைச்ச ஒரு மாலை இருக்குது பாருங்கள். நீ ஒன்று சொன்னி தெரியுமா, இந்த ரோகி நட்சத்திரத்துக்கு ஒரு குறுகிய மனப்பான்மைன்னு. இந்த பூசம் 1 பூசம் 2 போகும்போது கல்யாணம் இது காதலிச்சாங்கன்னு வச்சுங்களேன், நீ ஏன் ஃபோன் எடுக்கலை, நீ ஏன் ஃபோனை பார்க்கல, நீ எப்படி என் செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ண, நீ எப்படி வந்து நேற்று ஏன் நீ வந்து லீவ் போட்ட, நீ ஏன் வரலை, நீ நேற்று ஏன் என்கிட்ட பேசலை, நேற்று 9 மணிக்கு பேசலை, ஏன் 10 மணிக்கு பேசலை, பாடா படுத்தோம். இவன் நினச்சிட்டு பேசாமலே இருந்திருக்கலாமோ, காதலிச்சே இருக்க வேண்டியதில்லை. எப்போ 2 வருஷம் கழிச்சு கண்ணீர் விட்டு பிரிவாங்க பாருங்க.
அதில் வாழ்க்கை போயிடுங்க. 2 வருஷத்தில் படிக்க மாட்டான், அவனுக்கு சொல்லவும் தெரியாது, மெல்லவும் தெரியாது, முழுங்கவும் தெரியாது. அது ஒரு பெரிய ஒரு போராட்டம்.
உணர்ச்சி சூழலில் மாட்டிக்கிறது.
மாட்டிக்கிட்டு அவன் வாழ்க்கை கடைசி வரையுமே கேள்விக்குறியாகி படிக்காமல், கடைசி வரையும் ஒரு டிகிரி முடிக்காமல், கண்ணுக்கு முன்னாடி பார்த்தா, அதுதான் சொல்கிறேன்ல, ஒரு நட்சத்திர புள்ளியை பார்த்தா அப்படியே காதல் வயத்த, அது 17 வயசில் 18 வயசில் நீங்கள் யாருக்காச்சும் பூசம் 1 பூசம் 2 போனுச்சுன்னா கேட்டு பாருங்கள் யாருக்காச்சும். ALP நீங்கள் காதலிக்கிறவங்க எங்கேயாச்சும் கல்லூரியில் தயவு செய்து யாராச்சும் இந்த காலேஜில் படிக்கிறவங்களும் இந்த வீடியோவை கொஞ்சம் பார்க்க சொல்லுங்கள் எல்லாரையும், இல்லை பெற்றோர்கள் கொஞ்சம் பார்க்க சொல்லுங்கள்.
இதை கமெண்ட்டில் போடுங்க, உங்கள் அனுபவங்களை சொல்லுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு புரியும்.
இல்லைன்னா உங்கள் டேட்டா பர்த்தை போட்டு அதில் கேளுங்க எல்லோரும் அவங்கவுங்களுக்கு. தயவு செய்து நான் இப்பயும் சொல்கிறேன், காதலுங்கிறது ஒரு சுகமானது, அது சுமையாக மாறக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய ஆதங்கமே தவிர, அந்த பொண்ணும் பண்ணல, அந்த பையனும் பண்ணல, அந்த பொண்ணும் பையனையும் பண்ண வைக்குது இந்த கிரக அமைப்பு. அந்த மாதிரி ஒரு இந்த சூழ்நிலைகளை உருவாக்கும் போது சக்தி திருமான்னு சொல்லி ஒரு படத்தில் அழகாக சொல்லுவோம் அந்த அம்மா, எல்லா முடிவும் நான் தான் எடுக்கிறேன், எல்லா முடிவும் கரெக்டு தான், ஆனால் வந்து இது சூழ்நிலை இல்லையே சார் அப்படின்னு சொல்லும்போது தான் ஆச்சரியமாக இருக்கும். அப்போ இது அந்த பொண்ணோட தப்போ அப்பாவோட தப்போ அம்மாவோட தப்போ சரி தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனாலும் நான் மறுபடியும் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், பூச நட்சத்திரம் 1 2 போகும்போது கான்சியஸாகவே இருக்கணும். பூசம் 3 பூசம் 4 அப்படி கிடையாது. இது ரெண்டும் அடிச்சுக்கும், ஒரு நேரம் அடிச்சுக்கும், ஒரு நேரம் கூடிக்கும், அப்புறம் அடிச்சுக்கும் கூடிக்கும், இப்படியே பூசம் 3 பூசம் 4 போயிடும். அடுத்தது இந்த ஆயில்யம் வரும் பாருங்க, அவ்வளோதான் சூப்பர், அப்படியே பறக்கும், ரெக்கை கட்டி பறக்கும், ஒரே வழியே பட்டம் பறந்து கீழே விழுவுறதுக்கு பறக்கும், ஓஹோன்னு ஓடும், அப்படியே குளு குளு குளுன்னு தான் ஆயில்யம் 1 2 பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்படி இருக்கும். ஒரு லைலா மஜ்னு மாதிரி தான் அம்பியாவதி அமராவதி அப்படியே அப்படியே ஆயில்யம் 1 ஆயில்யம் 2 போதும்போது அப்படியே அப்படியே பறக்கும்.
லைலா மஜ்னு, அம்பிகாபதி, அமராவதி
ஒரு தேவதைகள் வந்து எப்படின்னா ரொம்ப ஆச்சரியமாக ஒரு இளமை காலத்தில் சந்தோஷமான ஒரு பகுதியாக இருக்கும். ஆனால் காதல் முழுமையாகுமானா ஆகாது, ரொம்ப போராட்டமாக தான் இருக்கும்,
தனக்கு ஏற்ற மாதிரி மற்றவங்கள மாற்ற முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்.
பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. அது இந்த ஆயில்யம் 3 4 வந்து இருக்கு பாருங்கள், அது புரியவும் புரியாது, அதுக்கு காதலும் வராது. ஒரு பக்கம் பிடிச்சி அந்த பொண்ணு பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருக்கும், பையனுக்கு ஒன்றுமே மண்டைக்கு ஏறாது. முன்னாடி இந்த பூசம் 1 பூசம் 2 சொன்னல, பையன் வந்து பாடாப்படுவான்ல, இந்த பொண்ணு பாடாப்படும் பாருங்க, அந்த பையன்கிட்ட மாட்டிக்கிட்டு பாடாப்பட்டு இதுக்கும் தயவு செய்து இதை விட்டுடு, ரொம்ப கஷ்டப்படும்.
கன்வின்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்.
பையனை போட்டு பாடாப்படுத்தும். அந்த பையன் என்ன பண்ணுவான், நீ எதை பண்ணல, நீ அதை பண்ணல, நீ இப்படி பண்ணல, அப்படி பண்ணல, அதை பண்ணு, இதை பண்ணு. எங்களுக்கு என்னென்னா எல்லாருமே என்னென்னா காதலுங்கிறது ஒரு உணர்வு இல்லை பாருங்களேன், ரெண்டு பேரோட உணர்வுகள் இருக்குல்ல, ஒரு பெண்ணோட உணர்வு, ஒரு ஆணோட உணர்வு. இது பையன் பையனோ பொண்ணு பொண்ணோ இது கிடையாதுல்ல, இல்லை இல்லை, ரெண்டு பேரோட முடிவு இருக்குது, ரெண்டு பேரோட சூழ்நிலைகள் இருக்குது.
ஒருத்தர் எடுக்கிற முடிவு இல்லையே இங்கே. எங்கே விட்டு கொடுக்கணும்னு தெரியல, எங்கே இழுத்து பிடிக்கணும்னு தெரியல,
ஒரு 30-40 வயசில் இருந்துச்சுன்னா ஒரு புரிதல் இருக்கும். 50 வயசுலன்னா எதை விட்டு கொடுக்கணும், எதை முன்னாடி போவோம், இப்படி இவங்க வாழ்க்கைன்னு இப்படி தான் இருக்கும். 35-40 வயசு அப்பவுமே தெரிய மாட்டேங்குது.
அப்பயே தெரிய மாட்டேங்குது.
அதுதான் கோவம் இருக்குது.
நீ என்ன நீ பேச மாட்டேங்கிற, நீ என்ன திரும்ப மாட்டேங்கிற, நீ என்ன ஃபோன் அடிக்க மாட்டேங்கிற, புருஷனுக்காரனையும் பொண்டாட்டியும் போட்டு பாடாப்படுத்துறதுல பாதி நேரம் ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது எனக்கு. இது வந்து திருமண மாணவர்களுக்குமே இந்த சூழ்நிலைகளை வந்து பொருந்தும். நான் திருமண மாணவர்களுக்கு இது பேசணும் அந்த பார்.
இப்போது திரும்ப அதே கேள்வியை திரும்ப கேட்குறேன். இப்போ நான் நட்சத்திர வாரியாக பார்த்தோம். இப்போ ஒரு காதல் வயப்படாமல் உணர்ச்சி இருக்கணும், அதை மீறி என்னுடைய அறிவு வேலை செய்யணும். அறிவுபூர்வமாக தான் முடிவு எடுக்கணுமே தவிர முடிவுகள் உணர்ச்சி பூர்வமாக எடுக்க வேண்டாம். அதுக்கான வயசு இல்லை. கரெக்டுங்களா சார்?
கரெக்ட்.
ரைட். இப்போது அதையும் தாண்டி உணர்ச்சியில் நான் மாட்டிட்டேன். காதல் ஜெயிச்சிடுச்சுன்னா சந்தோஷம், அதில் கேள்வியே இல்லை. காதல் தோல்வி ஆயிடுச்சு, இதை நான் எப்படி கையாளணும், இதை விட்டு நான் எப்படி வெளியில் வரணும்?
இலக்குகள்னு ஒன்று தீர்மானித்து வச்சுருப்பீங்கள்ல, அதில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அங்கனே நின்னீங்கன்னு வச்சுங்களேன், இன்னும் வலி வேதனை அதிகமாகிட்டே தான் இருக்கும். அதை நினச்சி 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 ரொம்ப கஷ்டம். நான் எப்பயும் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் இலக்குன்னு ஒன்று வச்சுருக்கீங்க. உங்களுக்கு படிப்பு ஒரு இலக்காக வச்சுருப்பீங்க, ஒரு டிகிரி ஒரு இலக்காக வச்சுருப்பீங்க, அம்மாவோடைய இலக்குன்னு ஒன்று வச்சுருக்கோம், அப்பாவோட இலக்குன்னு வச்சுருக்கோம், உங்களுக்குன்னு ஒரு இலக்குன்னு வச்சுருப்பீங்க. நீங்கள் வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும், நீங்கள் ஒரு டிகிரி படிக்கணும், நீங்கள் ஒரு பேங்கில் மேனேஜராக போகணும், இல்லை கேஷியராக போகணும், இல்லை உங்களுக்கு வந்து ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும், உங்களுக்கு லாயர் ஆகணும், உங்களுக்கு போலீஸ் ஆகணும், உங்களுக்கு டாக்டர் ஆகணும், இல்லை ஒரு இன்ஜினியர் ஆகணும், ஏதோ ஒன்று உங்களுக்குன்னு ஒரு பெரிய, இன்றைக்கி வந்து நான் சிவில் இன்ஜினியர் ஆர்கிடெக்ட்லாம் எனக்கு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டுன்னு இருக்கும்ல, அது ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஒரு சரியான வழி காட்டும். ஏன் அப்படின்னா இந்த நிகழ்வை விட்டுருங்க, இதை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் போனீங்கன்னாலே இந்த இது இன்னும் மோசமாகும்.
இன்னும் மோசமாகும்,
இதை சரி பண்ணுறதுக்கு, இதை சரி பண்ணுறது, இதை சரியே பண்ணாதீங்க, இதை விட்டுருங்க. இதை விட்டுட்டு அடுத்த ஃபோக்கஸ் முழுக்க எங்கே வரணும்? உங்களுக்கு இலக்கை நோக்கி, இலக்குகளை ஃபோக்கஸ் பண்ணுங்கள்.
முன்னேற்றத்தை நோக்கி வந்துடணும்.
சூப்பராக இருக்கும். ஏன்னா இலக்குகளை உங்களுக்கு பெரிய கோடாக மாறும். என்னென்னா உங்களோட கோபத்தை அங்கே காமிங்க, படிப்பில் காமிங்க, வைராக்கியத்தை அங்கே காமிங்க.
வைராகியத்தை அங்கே காட்டணும்,
அந்த பொண்ணும் அந்த பையனும் நீ படித்து நான் அந்த ஜெயிச்சு காட்டுறது இவங்களுக்காக, இந்த என்னை விட்டுட்டு போன பொண்ணுக்காகவே பையனுக்காக நான் கிடையாது.
ஜெயிச்சு காட்டணும். இல்லை என் வாழ்க்கை முக்கியம்.
இல்லை, நீங்கள் என் வாழ்க்கை முக்கியம். நீங்கள் உன்னை ஜெயிக்க வைக்கணுங்கிறதுக்காக கூட அந்த ஒரு விஷயம் நடந்திருக்கலாம்.
இந்த தோல்வி நடந்திருக்கும், அதை ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணிக்கணும்.
அப்போ நீங்கள் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சிருந்தா ஒரு என்ன படம் அந்த காலத்தில் ஒரு சரத்குமார் படம் வந்துச்சு இல்லை, ஏதோ ஒரு படம், என்ன படம் அது? சூரியவம்சம்.
பாட்டிலேயே பணக்காரன் ஆகிடுவார்.
ஒரே பாட்டில். அப்படியெல்லாம் ஆக முடியாது. அது வந்து எல்லாம் வாழ்க்கை படத்தோட வாழ்க்கை ஒப்பீடே பண்ண முடியாது. ஆனாலும் எத்தனை பேர் பார்த்துருக்கேன் விட்டுட்டு போனவர்கள். நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். நிறைய பொண்ணோ ஒரு பையனோ விட்டுட்டு போனது பிறகு அந்த பொண்ணும் அந்த பையனும் ஃபோக்கஸ், நல்லா ஃபோக்கஸ், ஒரே ஃபோக்கஸ் தான், படிப்பு படிப்பு படிப்புன்னு படித்து நல்ல வேலைன்னு வாங்கி நல்ல செட்டில்மெண்ட் ஆக்கி நல்ல இடத்துல நல்லா ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறாங்க. உண்மையிலே
அந்த தோல்வியை பயன்படுத்தி ஜெயிச்சவங்க
ஜெயிச்சிருக்கும். அதுதான் வாழ்க்கை. நீங்கள் யாராச்சும் உங்களுக்கு காதல் தோல்வின்னா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு அவங்க உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருந்திருக்காங்க, வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
வாய்ப்பு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும்.
எழுதுங்க, நீங்கள் அதை மட்டும் செஞ்சு பாருங்கள். ஆனால் உங்கள் காதல் தோல்வின்னு மட்டும் நினைக்காதீங்க, உங்கள் வாழ்க்கைக்கு வெற்றிக்குன்னு அதை நினைங்க. எனக்கு அப்படி தான் நான் நினைப்பேன். அப்படி நினச்சா தான் உங்கள் வாழ்க்கை பெரிய அச்சீவ்மெண்ட் ஆகும்.
Correct sir.
என்னுடைய இலக்குகளை சரியாக தீர்மானிங்க. 24 மணி நேரத்துக்கு 20 மணி நேரம் உழைங்க, ஓடுங்க. ஏன் முடியாது? முடியாதுன்னு என்ன இருக்கா? நீங்கள் அதான் சொல்கிறேன், 17 வயசில் நீ ஓட முடியல, 20 வயசில் உன்னால் ஓட முடியலன்னா என்ன, நான் 50 வயசில் ஓட முடியும்? நாங்களும் ஓட முடியுமா? இப்போ நம்மளை ஓட்ட விட்ட ஓட முடியல.
2 ரவுண்டு வந்தோடனே 3வது ரவுண்டு ஓடும்போது என்னப்பா இது இவ்வளோ பெரிய கிரவுண்டாக இருக்கு, நம்மளும் ஓட முடியாது. அதே 17 வயசு பையனாக இருந்தால் முடியும், சாதிக்க முடியும், முடியாமல் என்ன இருக்குது
இதெல்லாம் செஞ்சால் தான் ஜெயிச்சதாகவே அர்த்தமாகும்.
அர்த்தம்? நீங்கள் காதலில் ஜெயிச்சா மட்டும் ஜெயிச்சதா அர்த்தமா என்ன? வாழ்க்கைங்கிறது ஒரு பந்தம் வந்துடும், அவ்வளோதான். நீங்கள் அடுத்தது பெரிய கொஸ்டின் வந்துடும். நீங்கள் என்ன எப்படி நீங்கள் வந்து உங்கள் இலக்குகள் எப்படி தீர்மானிக்கணும், 2 பேர் சேர்ந்து அந்த இலக்குகள் தீர்மானிங்க.
ஆமாம்,
அது வந்து ஒரு இலக்காக இருக்காங்க, 2 இலக்காக இருக்காங்க. அதேமாதிரி இங்கே வரும்போது உங்கள் வாழ்க்கை தோத்தவங்க ஒரு துணையை ஒரு தேர்ந்தெடுக்கிறீங்கல்ல, அப்போ சரியாக தேர்ந்தெடுங்க உங்கள் வாழ்க்கை துணையை.
Correct sir. இப்போ அடுத்த கேள்வி கொண்டு வரேன் சார்.
எப்போ
இப்போ கல்யாணம் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ண பிறகு இந்த காதல் என்ன ஆகுதுன்றது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. கல்யாணம் தான் ஜெயிப்பு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
காதல் தாலி கட்டிட்டா வெற்றி, ரிஜிஸ்டர் Marriage பண்ணிட்டா வெற்றி, திருமணமோ வாழ்ந்தால் வாழ்க்கை வாழ்ந்தால் அது எல்லாம் வெற்றியே கிடையாது.
ஆ ம் ம்
அதாண்டா ஆரம்பிக்குது, ஆரம்பிக்கிற இடமே அதான்யா.
ஆரம்பிக்கிற இடமே
அதுக்கு பிறகு வரும் பாருங்க வாழ்க்கையில் சவால்கள் போடும். நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணேன், எனக்கு தெரியும். படிப்பு வந்து எனக்கு அதுதான் என்னுடைய இலக்கு. எனக்கு என்னென்னா என்னுடைய ஃபோக்கஸ் அதுதான், அது தவிர வேறு எதுவுமே கிடையாது. எனக்கு அதை பற்றி நீ என்கிட்ட பேசணும், நீ என்கிட்ட கொஞ்சணும், நீ இப்படி இருக்கணும், நீ இப்படி இருக்கணும், நீ இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் வரணும், நீ அதெல்லாம் என்னை பொறுத்தளவுக்கு எனக்கு என்னுடைய வாழ்க்கை இதுதான், நான் இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் இருக்கும். இதுக்கெல்லாம் நீ சம்மதம்னா நீ உங்கள் அப்பாவிட்டே அம்மாட்டே பேசு, நான் எங்கள் அப்பாட்ட அம்மாட்ட பேசுகிறேன். நான் படிப்பு முடிஞ்சு அந்த பரீட்சை முடிஞ்சு எக்ஸாம் முடிஞ்சு அந்த சர்டிஃபிகேட் வாங்கும்போது இது பேசுகிறோம். எதுக்காகனா ஏதோ வந்து நீங்கள் நாளைக்கு கூட கேட்கலாம், நீ கூட இல்லை லவ் Marriage தான். ஆமாம், லவ் Marriage தான், அதை நான் சந்தோஷமாக சொல்லுவேன். ஆனால் என்னென்னா என் வாழ்க்கை இப்படி தான் சொல்லி என் மனைவி புரிஞ்ச தொட்டு என் வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டாங்க. ஒன்றும் இல்லை, ஜோசியர் ஜோசியர்னு சொல்லி எத்தனை இடத்துல என் பொண்டாட்டியை கேள்வி பண்ணாங்க சொல்லுங்கள். ஒரு கல்யாண வீட்டுக்கு போகும்போது ஜோசியர் பொண்டாட்டி வாங்க அப்படி வாங்கன்னு சொல்கிறதுக்கும், ஏன் ஜோசியர் பொண்டாட்டி வாங்கன்னு சொல்கிறது, ஜோசியக்காரன் என்ன? ஆனால் அதே Moorthy 20-18 வருஷம் கழிச்சு இப்படி ஒரு பார்க்கும்போது வாங்க அப்படின்னு அந்த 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 முகத்தையும் நான் பார்க்குறேன். வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டா ஒரு முகம் பேசுகிறாங்க, வாழ்க்கையில் வந்து ஒரு இடத்துல இருந்தால் அந்த உறவுகள், அந்த நண்பர்கள், அந்த முகத்தையும் நான் பார்க்குறேன். அதுக்கு என்ன பண்ணுறது? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடவுள் ஒரு வேலை கொடுத்துருக்காரு, ஒரு தொழில் கொடுத்துருக்காரு, ஒரு படிப்பு கொடுத்துருக்காரு, ஒரு அமைப்பை கொடுத்துருக்காரு, ஒரு தன்மையை கொடுத்துருக்காரு. அவங்கவுங்களுக்கு என்னென்னா என்னுடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்குன்னு சொல்லி இந்த அமைப்பை நான் முதல்ல புரிய வச்சதொட்டு அந்த நிகழ்வு கரெக்டாக இருந்துச்சு. இல்லை இல்லை அப்படின்னா இது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். ஒன்றும் இல்லைங்க, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இந்தியாவில் மிகப்பெரிய சயின்டிஸ்ட் நம்ம போரூர் வீட்டில் வந்தார். விடிய காலம் ஒரு 5:30 மணி 6 மணிக்கு வந்தார். வாங்க சார் அப்படின்னு அவர் பேர் சொன்னோன்னே, சார் என்ன சார் அப்படின்னு, இதுமாரி குழந்தைக்கு இதுமாரி திருமணம் ஆகலை, திருமணம் ஆகி இதுமாரி இருக்குது, திருமணமாகி இருக்குது, திருமணமாகி அது மாதிரி பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறாரு. அந்த விஷயம் அந்த நல்ல நேரம் கெட்ட நேரம் வந்து எல்லாருக்கும் வழி தேவை தான் படுது.
சயின்டிஸ்டாக இருந்தாலும் அவருக்கு வழி தேவை தான் படுது.
அங்கே வந்து அவர் சரியாக இருக்க முடியும். அவங்களுக்கு குடும்பம், அவங்களுக்கு வாழ்க்கை, அவங்களுடைய பிள்ளைங்க, அவங்களோட வாழ்க்கை முறைகள், அவங்களோட தேவைகள், அவங்களுடைய நிறையா நிறைவுகள். அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், இந்த சயின்டிஸ்டோட பேர் சொன்னால் தமிழ்நாட்டில் இந்தியாவில் பேர் தெரியும் அவருக்கு. ஏன்னா ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாம் ஜோசியர் ஜோசியர்னு சொன்னால் என்ன ஜோசியர்? எத்தனையோ மக்களுக்கு ஒரு நல்ல நாலு வழியை சொல்லி இதெல்லாம் ஏன் எதுக்காக அதை சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் சொல்ல தொட்டு இது புரிஞ்ச தொட்டு அந்த காதல்ங்கிற ஒரு விஷயம் எனக்கு அது வந்து சந்தோஷமாக அமைஞ்சிச்சு. திருமணம் வந்து பெரிய ஒரு பந்தம், அதுக்கு அடித்தளமாக இருக்கக்கூடியது இந்த காதல். இது வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் காதல் வந்து சக்ஸஸ் ஆகணும். காதல் மட்டும் இல்லை, இலக்குகளும் சக்ஸஸ் ஆகணும், வாழ்க்கையும் சக்ஸஸ் ஆகணும். அதுதான் எங்களுடைய வேண்டுகோள். கடவுளோட ஆசீர்வாதத்திலையும் பிரபஞ்சம் பஞ்சபூதங்களோட ஆசீர்வாதத்திலையும் இங்கே இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் இலக்குகளும் உங்கள் வாழ்க்கையும் ஜெயிக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி சந்தமா, நன்றி.
நன்றி சார்.